பாருங்க, வயசானவங்கள ஆடு மேய்க்கிறது இழந்துட்டு இருக்கிறாங்களா பாருங்க, கண்ணு திறந்து.
நீங்க ஆடு திருடுறவங்களே பிடிக்க மாட்டேங்கிறீங்க, அப்புறம் என்ன பண்றது? மாட்டேங்கிறீங்க. நாங்க மேய்ச்சி மேய்ச்சி திருடனு பிடிச்சிட்டு எப்படி வாடுறதுங்க? பண்ணுங்க சார், பண்ணுங்க.
ஆடு போகுது, ஆடு போகுது, யாரோ ஒருத்தர் கண்டுக்கிறீங்களா? சும்மா அதை காரணம் சொல்றீங்க.
வர்றேங்க, வரத்தானே வந்திருக்கிறோம்.
பாருங்க, இவங்களெல்லாம் பாருங்க. ஏங்க, டிவிக்காரங்க பாருங்க, போலீஸ்காரங்க பாருங்க. இந்த வயசான காலத்துல என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நாங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம், அப்புறம் ஆடு திருட்டு போறது நீங்க வந்து
ஒரு சாதாரண ஒரு
மாட்டேங்கிறீங்க, எங்களை மட்டும் அரெஸ்ட் பண்ணணுங்கிறீங்க.
ஆடு திருடு பிடிக்க முடியல, நீங்க என்னதான் பண்றீங்க எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அழுகுது பாருங்க. போட்டோ எடுங்க, அழுகுது பாருங்க. ஆட்டோ ஆட்டோ இழந்துட்டு அழுகுது. நம்ம வயசு இழந்துட்டு பரிதவிச்சு பாருங்க. ஆடு மேய்ச்சி சோறு தின்னுட்டு இருக்கிறாங்க இவங்க.
நீங்க திருட புடிச்சீங்களா? நீங்க திருட புடிச்சீங்களா? நீங்க திருட புடிச்சீங்களா? நீங்க திருட புடிச்சீங்களா? எங்க பாதுகாப்பு வேணும். எங்க வீட்டுல பாதுகாப்பு இல்ல. வீட்டுல பாதுகாப்பு இல்ல. வீட்டுல பாதுகாப்பு இல்ல.
சார், நீங்க இல்ல சார்.
ஒருத்தர் கஷ்டப்பட்டு ஆடு மேய்ச்சி
காவல்துறை அதிகாரி.
பாதுகாத்து பால் ஊட்டி புல்லு போட்டு வளர்த்தி திருட போட்டு போறதுக்கு
அரெஸ்ட் பண்றதுக்கு
கூட்டு வரீங்க, திருடனை பிடிக்கிற
ஒவ்வொரு வீட்லயும்
இத்தனை பேரும் பார்த்து பண்ணிட்டு இருக்கு, நீங்களும் பாக்குறீங்க.
காலங்காலமா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கெல்லாம் ஆடு மேய்க்கல. காலங்காலமா இதே இடத்துல கட்டிக்கிறோம், இதே இடத்துல ஆடு மேயுது.
எங்க கோசாலைக்கு அனுப்பி
சார், ஒரு வாரம் டைம் கேட்டீங்களா சார்? ஏன் மேடம் இல்ல இல்ல, கோசாலைக்கு அனுப்பலாம்.
கேக்குறீங்க அப்புறம்.
ஏங்க இருங்க மேடம், நீங்க ஒரு வாரம் டைம் கேட்டீங்க. ஒரு வாரத்தில் திரும்ப முடிச்சிருவீங்க, நீங்க இன்னும் முடிக்கவே இல்லை.
ஏன் இதெல்லாம் ஜீவன்
உடனே பிடிக்க முடியுமாங்க? எங்களுக்கு ஒரு
6 மாசமா திருடு போயிட்டு இருக்கு சார்.
சொன்னாங்க, ஒரு வாரத்துல உடனே
சார், 6 மாசமா திருடு போயிட்டு இருக்குதுங்க.
டேல நடந்த ரெண்டு அக்யூஸை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம். ஆடை பிடிச்சிருக்கோம். அடுத்த ராத்திரி நடந்து நாங்க நேற்று தான் வந்து கிட்டத்தட்ட 4 டி இன்ஸ்பெக்டர், 4 டிஎஸ்பி எல்லாமே சுத்திட்டு இருக்கோம்.
சரி இப்போ சார், இப்போ இல்லை இல்லை, நான் கேட்குறேன். ஏங்க ஏங்க இருங்க, இன்னும் எத்தனை நாள் தான் பிடிப்பீங்க? ஒரு டைம் சொல்லுங்க. ஏன்னா நான் என்ன கேட்குறேன்,
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ நாங்க பிடிச்சி கொடுக்குறோம்.
எங்களுக்கு திருடு போக கூடாது. எங்களுக்கு திருடு போக கூடாது. இன்னும் ஒரு ஆடு திருடு போனா இங்கே தான் வருவோம்.
நாங்க நீங்களும் காவல்துறையோட ஒத்துழைப்பு கொடுங்க. பொதுமக்கள் நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தா முடியும்.
நாங்க 100 வருஷமா அங்கேதான் இருக்கிறோம், இப்படிதான் இருக்கிறோம். போகல, இப்பதான் திருடு போயிட்டு இருக்கு.
செந்தில்,
100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த காலம்
ஒத்துழைப்பாக கொடுத்துட்டு இருக்கிறோம்.
டெக்னாலஜி உங்களால ஈஸியா பிடிக்க முடியும். ஏன் பிடிக்க மாட்டேங்கிறீங்க? போயிட்டு இந்த மாதிரிலாம் பண்றது நல்லா இல்ல. நாங்க வந்து கூட பேசிட்டு இருக்கோம் டெய்லி. நேற்று மக்களை 12 மணிக்கு எழுப்பி விட்டு நாங்க போன்ல பேசுறோம்.
நேத்து வந்து எத்தனை பேருக்கு
அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம். 3 இன்ஸ்பெக்டர், ஒரு டிஎஸ்பி, ஒரு 15 போலீஸ் நேத்து.
மேடம், நீங்க எல்லாம் லைன்ல வந்து போன வாரம் ஒரு வாரத்தை கண்டிப்பா புடிச்சிருவோம்னு சொன்னீங்களா? அதை நம்பி தான் நாங்க அந்த அன்னைக்கே ரெண்டு பேர்
நம்பிக்கையா தானே சொல்றோம். நாங்க தேடி தானே பிடிக்கிறோம். வரல, இன்னைக்கு வந்து
அந்த அன்னைக்கு ரெண்டு நீங்க பீடி நைட் பீடி கெனால் பீடி எல்லாம் போனதுக்கு அப்புறம் ரெண்டாவது சீட்டு போயிருக்கு.
வரல. நேத்து போன வாரம் தேடுதான், இந்த வாரம் இல்ல.
நாங்க என்னதான் பண்றது?
நாங்க சுத்தி தானே இருக்கோம். இருந்தா பிடிச்சிட போறோம்.
ஆட்டுக்காரர் பணத்தை கொடுங்க.
அந்த ரெண்டு ஆட்டை வித்து பையனு ஸ்கூல் ஃபீஸ் கட்டியிருக்காரு. அது போச்சுன்னா என்ன பண்றதுன்னு வருத்தப்படுறாரு சார்.
நீங்க இப்ப வந்து சேர்றது வந்து இப்ப நீங்க வந்து நியாயமா கேட்கலாம்.
சார், நான் என்ன சார் கேட்கறேன்?
புரியுதுங்களா? அந்த மாதிரி இல்ல, நீங்க போராட்டம் மாதிரி பண்ணா எப்படி இருக்கும்?
நியாயமா கேட்டு
இருங்க, இருங்க, ஏங்க.
நியாயமா
இனிமே
போராட்டத்துக்கு நாங்க பர்மிஷன்
சார், போராட்டமே இல்லைங்க, போராட்டமே இல்லை
சார்.
போராட்டம் பண்ணலைங்க சார். நாங்கள் வந்து
சார், நாங்க சார், நாங்க வரமாட்டோம். அடிச்சு வேணா தூக்கிட்டு போங்க எங்களை எல்லாம், அடிச்சு தூக்கிட்டு போங்க. அதான் அடிச்சு தூக்கிட்டு போங்க எங்களை எல்லாம்.
நாங்க எல்லாரும் அமைதியான முறையில நாங்க வந்து
இப்ப இத்தனை நாள் நடந்து எப்படி எத்தனை போலீஸ் பாக்குறாங்க, நீங்களும் உங்க கண்ணார பாக்குறீங்க. நாங்க
மேடம், இன்னைக்கு இத்தனை போலீஸ் இருந்தது, அன்னைக்கு எத்தனை போலீஸ் போட்டா புடிச்சிருக்கலாம் மேடம்.
நாங்க எப்படி பிடிக்க முடியுமா? எங்களுக்கு கேவலமா இல்லையா? ஒரு ஆறு
ரோட்ல
கம்பி வேலி காம்பவுண்டுக்குள்ள இருந்தா கம்பி வேலி கட் பண்ணி புடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆடு ஆபத்து வர மாட்டேங்குது.
என்ன பாதுகாப்பு பண்ண முடியும்?
மேடம், நான் 100 வருஷம் இப்படி தான் ஆடு வளர்த்துறோம். இன்னைக்கு கொண்டு ஆடு வளர்த்தலைங்க. 100 வருஷம் இப்படி தான் வளர்த்துறோம்.
இவரெல்லாம் அடிச்சிருந்தாலும் இவர் என்ன பண்ணுவாருங்க? அவங்க அவனுக்கு இருக்கிறதுக்கு
யாரையும் பார்க்க முடியல ரோட்ல. அவ்வளவு போலீஸ் நாங்க சுத்திட்டு இருந்தோம். யாராவது ஒருத்தர் உதவிக்கு வந்தாங்களா? யாராவது ஏன் என் கிராமத்துல இருந்து போலீஸோட சேர்ந்து ரவுண்ட்ஸ் போக கூடாதுன்னு இருக்கா? நீங்களும் வரலாம்ல? போலீஸோட சேர்ந்து நீங்களும் ஒத்துழைப்பு கொடுக்கலாம்ல? யாரும் வரல.
சார், வந்த தகவல் கொடுத்தாங்களா சார்? யாருக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க?
காவல்துறை மட்டும் தான் சுத்தமா, நீங்களும் உதவி பண்ணாதான் முடியும். இது எவ்வளவு பெரிய பரந்த ஊருங்க, இது எவ்வளவு பெரிய கிராமம். ஒவ்வொரு கிராமத்துக்கும் போலீஸ் போக முடியுமாங்க? நாங்களும் தான் வந்துட்டு இருக்கோம். எங்களோட நீங்களும் கோஆபரேட் பண்ணி வந்தா கண்டிப்பா பிடிச்சிடலாம்.
வந்திருக்கிறோம், ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க சார்.
வாங்க சார், ஒண்ணு முடிவு பண்ணுங்க. வாங்க, நாலு பேர் பேசுவோம். விட்டுட்டு வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க பிரதர். வர சொல்லுங்க, நாலு பேர்.
யாராவது நாலு பேர் போங்க. புடிங்க. புடிங்க. எங்க போயார் போய்
ஆட்டை விட்டு வந்து உள்ள பேசணும். போங்க, நாலு பேர் போங்க.
அவங்க டிஎஸ்பி பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க.
ஒரு நாலு பேர் போங்க. நீங்க
ஏங்க, அதாவது வந்து இனிமேல் திருட்டு போகாதுன்னு சொல்றாங்க. ரெண்டாவது வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் இருக்காங்க இல்லைங்க, அவங்க தலைமையில இப்போ தனிப்படை அமைச்சிருக்காங்க. இந்த ஸ்டேஷனுக்கு வேற இன்ஸ்பெக்டர் பொறுப்பு போட்டிருக்காங்க. இந்த இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர் வந்து இப்போ இந்த இன்ஸ்பெக்டர் வந்து அவர் மேடம் இருக்கிறாங்க. அவங்க இன்சார்ஜ் வேறு, இந்த ஸ்டேஷன் வேறு என்ன வேறு இன்ஸ்பெக்டர் இன்சார்ஜ் போட்டு அவங்க தலைமையில் தனிப்படை அமைச்சிட்டாங்க. பிடிக்கிறதுக்கு அனுப்பிச்சோம். இப்போ இன்றைக்கி அனுப்பிச்சிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, மூணாவது வந்து திருட்டு போனதுக்கு எல்லாமே வந்து பழைய இதை நிறையா போனதாட்டி கம்ப்ளைண்ட் வாங்கலை. அதெல்லாம் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லிக்கிறாங்க. ஏதாவது காம்பன்சேஷனுக்கு வந்து நாங்கள் மேலே பேசி எஸ்பி மூலியமாக கலெக்டர்கிட்ட பேசி நாங்கள் அதுக்கு உண்டான வழி ஏதாவது நாங்கள் முயற்சி பண்ணி பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறாங்க. மூணு விஷயம் சரிங்களா? அப்புறம் விரைந்து குற்றவாளி பிடிக்கிறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்து பிடிச்சி கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க. நாலு விஷயத்தை இப்போ பேசியிருக்கோங்க சரிங்களா? ஒன்று, நம்ம தனிப்படை அமைச்சிருக்காங்க இங்கே, இதுக்குன்னே ஸ்பெஷலாக. அப்புறம் ரெண்டாவது வந்து ஆடு போகாதுன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு, திருட்டு போகாதுங்கிறதுக்கு. ஏன்னா ஏதோ வீட்டெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு இப்போ தான் பண்ணியிருக்கிறோம், இதுக்குள்ளே நீங்கள் போராட்டத்தை பண்ணிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதில் என்னங்கிறாங்க, கிராமத்தில் வந்து வழி தெரியாது பிடிக்கிறதுக்கு, கிராமத்தில் ஒரு 5 பேர்த்து நீங்களுமே எங்களோட ஒத்துழைப்பு அனுப்புகிறாங்க, அதை நான் பார்த்துக்கலாம். அப்புறம் மூணாவது வந்து காம்பன்சேஷனுக்கு வந்து அதாவது நஷ்ட ஈடுக்கு இப்போ திருட்டு போனவங்களுக்கு ஒருத்தருக்கு இப்படின்னு ஏதாவது ஆடு வாங்கி கொடுக்குறதோ இல்லை ஏதாவது அதுக்குண்டான நஷ்டஈடு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு பார்த்துட்டு எஸ்பி மேடம் பேசிட்டு நாங்கள் கலெக்டர்கிட்ட பேசி அதுக்குண்டான முயற்சி பண்ணுறோன்னு இருக்காங்க. சரிங்களா? அதுக்கு வந்து நாமளும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஏன்னா நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டாக கொடுக்குறீங்க, வெறும் 3 கம்ப்ளைண்ட் பதிவாயிருக்கு. என்ன பண்ண முடியும்?
கம்ப்ளைண்ட் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லை. இதுக்கு மேலே காணாம போன முன்னாடி இருந்தவங்க
அதுக்கு தான் இப்போ என்னன்னா இப்போ தெளிவாக சொல்லிட்டாங்க, பழசாக இருந்தாலும் பரவாயில்ல, 3 மாதத்துக்கு முன்னே 4 மாதத்துக்கு முன்னே போனதாக இருந்தாலுமே இப்போ அந்தந்த பகுதியில் யார் யார் இருக்காங்களோ அவங்கள வர சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் நஷ்டஈடு வந்து இத்தனை ஆடு போயிடுச்சுன்னு சொல்ல முடியும். கம்ப்ளைண்ட்டே கொடுக்காத வெறும் 4 ஆடு வச்சுட்டு இப்போ நாங்களும் கூட ஒருத்தர் கிட்ட என்னங்கிறா ஆடுங்க பிடிக்கிறாங்களா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்கவே இல்லை. அந்த மாதிரி எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுங்க முதல்ல, சரிங்களா? முதல்ல அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் ஆகும்.
இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க, திருட்டு போனவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஆடும் போயிடுச்சு, இந்த ஓனம் செலவாகுது, அதனால அப்படி இருந்துக்கிறாங்க.
அது வந்து தவறான
போலீஸ்கார யாராவது பணம் கேட்டா உடனே சொல்லுங்க. அப்ப
ஒன்று இருங்க, நான் என்னங்கன்னா இது இல்லை, அது தனிப்பட்ட முறையில் போகும்போது ஏற்கனவே அது நடந்தது உண்மைதான். இதுக்கு முன்னே ஆய்வாளர் இருந்தபோது கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல, சரிங்களா? இப்போ அப்படி இல்லை நிலமை. இது வந்து எல்லாம் எஸ்பி லெவலில் போய் இப்போ புதுசாக இன்ஸ்பெக்டர் வந்திருக்காங்க, புதுசாக டிஎஸ்பி வந்திருக்காங்க, எஸ்பி அவங்க புதுசாக வந்திருக்காங்க. அவங்களும் என்னன்னாங்கன்னா எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் கம்ப்ளைண்ட் இருந்தால் கொடுங்க, நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. அப்போ நமக்கு கணக்கு வந்துடுது எத்தனை பேர்னு. இப்போ நாமளே போய் நம்ம சங்கத்துலேருந்து போய்ங்க இப்போ கணக்கெடுத்து வச்சுருக்கிறோம். அதில் ஏதாவது 1 2 விட்டு போய்க்கலாம என்னமோ ஒரு 80-90% எல்லாம் எடுத்துட்டோம். ஒரு 60 ஆடு பக்கம் வருது, ஒரு 22 விவசாயம் வர்றாங்க. இன்னும் ஏதாவது விடுபட்டு போயிருந்தாலுமே இப்போ நம்ம பொறுப்பாளர் ஜோதிக்கோ விஸ்வநாதர் ஃபோன் பண்ணிங்கன்னா பண்ணிக்கலாம். இப்போ யார் யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலையோ நம்ம சங்கத்துலேருந்து கம்ப்ளைண்ட் வாங்கி கொண்டு போய் உள்ளே கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஆளுக்கு வந்தால் போதும், நம்மளே எல்லாம் உதவி பண்ணிடுறோம். சரிங்களா? அதனால் இந்த அளவுக்கு இருக்குது. இது எல்லாம் உடன்பாடா எல்லாத்துக்குமே ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
ஆடு திருட்டு ஓடாம இருந்தா சரி, திருட்டு போகாம இருக்கணும்.
ஆமாம், சரிங்க
பக்கத்து கிராமம் தான் மாதம்பாளையம் கிராமம், மாராயபாளையத்தில் தொடர்ந்து தொடர்ந்து 2 மாசத்துக்கு ஒருக்கா 2 மாசத்துக்கு ஒருக்கா வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பாயிண்ட் வச்சு நைட்ல வர்றாங்க.
சரிங்க சரிங்க. ம் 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 ம்
ஒரு 2 மணிக்கு மேலே எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் 2 மணிக்கு மேலே வர்றாங்க. டூ வீலர்ல தான் வர்றாங்க. சுற்றி சுற்றி கேமரா இருக்குது, கேமராவில் பதிவாகுது. அது அவங்க நாலேஜ் தெரியும்.
ம்
ஆட்டை பிடிச்சிட்டு போகிறது, எடுத்துட்டு போகிறது, கொண்டு போகிறதெல்லாம் தெரியும்.
ம் ம்.
கொண்டு போகிறாங்க, கொடுக்குற இடத்துக்கு போகிறாங்க. அதெல்லாம் வந்து இவங்களுடைய ஸ்டெப் எடுத்துக்கிறதுல அங்கங்கே அவங்களுக்கு.
நான் எது சொல்கிறேன்னா, இருங்க இருங்க
போலீஸ் விட்டுருக்கலாம்.
கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்டோம். இப்போ லாஸ்ட் ரெண்டு தடவை 6 மாதத்துக்கு ஒருக்கா என்னுடைய கடையை 6 மாதத்துக்கு ஒருக்கா எங்க என்னோட பட்டியலே, அதாவது நானும் அண்ணன் ஜாயின்ட் ஃபேமிலி தான். எனக்கு அது சொல்லுங்க, பட்டியலை வந்து ரெண்டு ரெண்டாக பிடி சாமி கடை கருப்பு லைன் கட்டுறது சாமி கடையை ஒரு தடவை ரெண்டு கடை எடுத்து போனாங்க. அதுக்கு கொண்டு வந்து எங்கள் அண்ணன் பையன்
அண்ணா, நீங்க வேற இதுதான் தப்புங்கிறது.
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம்
இப்போ ஏங்க போன வாரம் வந்து எஸ்பி பேசும்போது ரெண்டே கம்ப்ளைண்ட் தான் வந்திருந்தாங்க.
கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு 500 ரூபா கொடுங்க.
அவர் என்னங்கிறாரு, ரெண்டு கம்ப்ளைண்ட் மூணு கம்ப்ளைண்ட் தான் வந்திருக்குது. இன்னைக்கு கம்ப்ளைண்ட்டே முறையா வரல.
கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுங்க.
இருங்க இருங்க,
கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம்
அண்ணா நான் என்ன சொல்றேன்,
ஆனா அது புதுசு தரேன்னு சொல்லிக்கிறாங்க, நஷ்டஈடு கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்க உங்க கம்ப்ளைண்ட் புதுசா கொடுக்குறாங்க கொண்டு வந்து கொடுங்க.
இல்லை, கம்ப்ளைண்ட் இதுக்கு லாஸ்டா போக கொடுத்துட்டோம்.
புதுசா மாத்தி இருக்காங்க.
லாஸ்டா
அதான் சரிங்கண்ணா, அதுக்கு தீர்வு சொல்றாங்க.
முன்னாடி போனதை கொடுங்க.
முன்னாடி ரெண்டு தடவை போயிடுச்சு.
இப்போ இருங்க ஒரு நிமிஷங்க. இப்போ 4-5 மாசம் 2-3 மாசமா நடக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சங்கத்துல இருந்து எல்லாத்தையும் சேர்த்து இப்போ இந்த அளவுக்கு கொண்டு வந்துருக்குது. புரிஞ்சுங்களா?
இப்பதான்
ஏன்னா நாங்கள் சங்கத்தினாலே போகலைங்க, அது மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருக்குது.
இப்போ போராட்டம் அளவு வந்துருச்சுல.
அதிகாரிகளை புதுசா மாத்தி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஸ்டெப் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
மாதம்பாளையம் கிராமத்துல தொடர்ந்து போயே இருக்குது. மாதம்பாளையம் கிராமத்துல போயிட்டே இருக்குது.
இல்ல இப்போ தொடர்ந்து போனங்காட்டிக்கு தான் இப்போ நாம எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இப்போ இந்த போராட்டமே அதுக்காக நடத்துறோம்.
கம்ப்ளைண்ட் வர்றதில்ல, தொடர்ந்து போயிட்டே இருக்குது.
இந்த அளவுக்கு டெவலப் பண்ணிக்கிறோம் எல்லாத்தையும்.
ஏன்னா இந்த போராட்ட நாலேஜ் வந்து எங்க ஏரியாவுக்கு தெரியாது, தெரியல, தெரியாது.
ஆ ஆ
அங்க வந்து சங்கம் வச்சிருக்கிறோம்.
இவருக்கா இல்லை இவரு?
அதாவது சங்கம் வச்சிருக்கிறாங்க.
நம்பர் சொல்லுங்க அவருக்கு. நம்பர்
அப்படிங்களா? ஓ, அவர் இவரு.
அவர் பிடிச்சிங்க, அவர் பக்கத்து
இல்ல இல்ல, பக்கத்து ஊரெல்லாம் இல்லைங்க, பக்க தோட்டமே தான்.
ஆனா
டென்ஷன் ஆகாதீங்க
ஏதாவது போனது இவருக்கு தெரியும். ஏன்னா தெரியுமில்ல, கேளுங்க
எழுதி எழுதி கம்ப்ளைண்ட் கொடுங்க. எத்தனை எத்தனை
அண்ணா.
கேளுங்க கேளுங்க.
பழைய டேட் தெரியுமில்ல, அது டேட் தெரியுமில்ல
என்ன முறை எழுதி
இவர் தெரியுமில்ல,
தெரியல, அவருக்கு தெரியறது முக்கியம் இல்லை.
ஐயா, பழைய டேட்.
பதிவு பண்ணிக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் போனது தெரியும்.
பக்க தோட்டங்கிறீங்க,
தோட்டங்கிறீங்க.
ஏங்க இருங்க இருங்க. சரி அண்ணா, அதை பார்த்துக்கலாம். ஏங்க இப்போ இதுதான் முடிவு சரிங்களா?
தெரியுங்க. இப்போ அவருக்கு எழுதிட்டு இருக்குல்ல.
இதுக்கு அடுத்த கட்டமா நாம என்ன பண்ணலாம்?
ஆமா, ஆனா எனக்கு அதனால தான் சொன்னா இருக்குது.
இப்போ என்னன்னா உள்ள போய் பேசிட்டு வந்திருக்கிறோம். இருங்க அண்ணா,
இருக்கு இருங்க அண்ணா, இருங்க, அப்புறம் பேசிக்கலாம். அண்ணா இருங்க, ஆளாளுக்கு பேசாதீங்க. இரு, அவரு
சரிங்களா? இப்போ இது ஒரு 4 முடிவு சொல்லிக்கிறாங்க அவங்க. இது வந்து நாம ஏற்றுட்டு நாம அது பார்க்கலாம்ல, அதான் சொல்றேன். ஏனுங்க
இனிமேல் போகாம இருந்தா சரி.
ஏன்னா
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. முதற்கட்டமா அதை நம்ம ஏற்று
நீங்க வேற வீட்டுல கொண்டு வந்து விட்டுருவோம்.
இப்போ இன்னும் என்னன்னா, இப்போ நாம செஞ்சது வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க செய்தி போகும். அப்போ என்னன்னா அங்கிருந்து நிறையா இவங்களுக்கு வந்து என்ன நடக்குதுங்க, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டு அதுக்கு உண்டான உதவிகளை இவங்களுக்கும் சேர்த்து பண்ணுவாங்க. அதனால இது ஒரு இஷ்யூ ஆகி உடனே புடின்னு சொல்லுவாங்க. டிஜிபி வரைக்கும் போயிடும், சிஎம் வரைக்கும் போயிடுது. சரிங்களா?
பிடிக்கலன்னு இதை விட பெரிய போராட்டம்.
அடுத்த கட்டத்துக்கு
அடுத்த கட்டமாக வந்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணலாம். இன்னொரு 500 ரூபா தேடி பண்ணலாம். சரிங்களா? ஆ சரி சரி.
பேசிட்டு வந்துட்டாங்க.
இல்லை இல்லை, அவங்களுக்கு உண்டான நேரத்தை கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்து அப்படியே முடியலைன்னா மிகப்பெரிய போராட்டம் நடத்தலாம். சரிங்களா? இப்போ வந்து அமைதியாக நம்ம கலைஞ்சு போயிடலாம். சரிங்களா?
Okay okay.
நடத்திட்டே இருக்கலாம், ஆனா போறது போயிட்டே இருக்கு.